இந்த மாதிரி அப்பப்போ வருவாங்க, இந்த மாதிரி டச்ல இருப்பாங்க.
வருவாங்க, பார்ப்பேன். ஆமா.
பட் லவ் அப்படின்றது யாருக்குமே தெரியாது,
ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டு, வீட்டுக்கும் தெரியாது, எங்க வீட்டுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ரெண்டு வீட்டுக்குமே தெரியாது.
ம்.
ஓகேங்களா? அப்போ ஒரு நாள் என்ன பண்ணாங்க, இப்ப 12th எல்லாம் முடிச்சாச்சு, நான் 11th போறேன், இவங்க 12th முடிச்சிட்டாங்க. அடுத்தது வந்து காலேஜ் சேர்றாங்க. காலேஜ் சேரணும். இப்போ இன்ஜினியரிங் ஆக்சுவலி ட்ரை பண்ணாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு போல. அப்ப என்ன பண்ணாங்க, அதுக்குள்ள வந்து பிசிக்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க.
பூண்டியில வந்துட்டு ஒரு காலேஜ் இருக்கு, அங்க போய் பிசிக்ஸ் ஜாயின் பண்ணிட்டேன்.
பூண்டி காலேஜ்ல வந்து பிசிக்ஸ் ஜாயின் பண்ண வச்சுட்டாங்க.
ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டேன்.
சோ அது அவங்க போயிட்டாங்க.
ஆ.
இப்போ வந்து ஒரு கேப் வரும் தெரியுங்களா, ஒரு பிரிவு அப்படின்ற அந்த ஒரு இது.
ஆமா.
என்னடா எப்பயாவது வந்துட்டே இருப்பாங்க வாரம் வாரம்.
ஆமா.
அது எப்படி வருவாங்கன்னா டிவிஎஸ் 50ல வருவார், டுபு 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 டுபுன்னு.
ம். <laughs> நான் காலேஜ் போயிட்டு வந்து ஆக்சுவலா வந்து அப்பெல்லாம் ஃபோன் கம்யூனிகேஷன் நம்மளுக்கு கிடையாது. நேரா பார்த்தாதான் உண்டு, இல்லைன்னா லேண்ட்லைன் இருக்கும்.
அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா பூண்டி காலேஜ் ஜாயின் பண்ணோன்னே என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து அதான் சொல்றேன், லவ் அப்படின்னு ஓப்பனா எதுவும் சொல்ல கிடையாது சரிங்களா.
கண்டிப்பா.
சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லி மூவ் போகும்.
ஆமா.
ஆனா வந்து ஒரு கட்டத்துல வந்து மிஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஏன்னா இது வந்து ரொம்ப நாளா போயிட்டு இருக்கிற கதை.
ஆமா.
1 year 2 year 3 ஒரு 4 வருஷமா இருக்கும்.
ம், ம், ம்.
10thல இருந்து 10th 11th 12th, அதுக்கப்புறம் இவங்க ஜாயின் பண்ண அந்த ஸ்டேஜ் வரைக்குமே போயிட்டு இருக்கு.
கண்டி 10th ஆமா. ம்.
அப்படியே கிராஜுவலா ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் தான் போயிட்டு இருக்கு.
ஆமா. ஒரு ஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு.
மாமா பையன்
லவ்ங்கிறது வந்து எங்கேயுமே சொல்லல, எதுவுமே
மாமா பையன் அப்படின்றது போயிட்டு இருக்கு. அதே சமயம் லவ் அப்படின்னு எதுவும் சொல்லல. சோ அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து காலேஜ் ஜாயின் பண்ண போறாங்க, ஹாஸ்டல் சேர்ந்துருவாங்க. பூண்டி அப்படின்றது எங்க ஊர்ல இருந்து ரொம்ப தூரம்.
தூரம்.
அப்போ வந்து இவங்க ஸ்டே பண்ணணும், அங்கதான் ஸ்டே பண்ணணும். அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா என்கிட்ட வந்து லவ் அப்படின்றது அதெல்லாம் சொல்லாம என்ன பண்றாங்க, என்கிட்ட வந்து போட்டோ கேக்குறாங்க. அப்பெல்லாம் வந்து என்ன, நம்ம எக்ஸாம்க்காக இருக்காது இந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்து வச்சுப்போம், அதர்வைஸ் வந்து போட்டோ கிடையாது. அப்போ வந்து இவங்க கேட்கும் போது நான் என்னது எதுக்கு போட்டோ கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே விட்டுட்டாங்க. ஏன்னா அது ஓப்பனா சொல்ல முடியல, எப்படி பேசுறது என்னன்றது உங்களுக்கு தெரியல, எப்படின்னு கன்வே பண்ணவே இல்லை. கடைசி வரைக்கும் கன்வே பண்ணல. பூண்டி காலேஜும் ஆக்சுவலி ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிட்டு ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2 வீக்ஸ் ஒன்ஸ் வருவாங்க. 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இப்ப ரெகுலர் ஆயிடுச்சு, 2 வீக்ஸ் ஒன்ஸ் வராங்க அப்படின்றதும் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு மைண்ட்ல. அப்பயும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திரும்ப அதே டிவிஎஸ் 50 எடுத்துட்டு 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்துடுறது.
ம்.
நானும் ரெடி ஆயிட்டு ஓகே இப்ப வருவாங்க அப்படின்றது எனக்கு தெரியும், இன்னைக்கு சாட்டர்டே 2 வீக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரவும் ஆரம்பிச்சோம்.
ஆ, ஆ.
எனக்கும் தெரியும் அந்த இதெல்லாம்.
ஆமா.
பட் வந்து சொல்லிக்கவே இல்லை, அது அப்படியே போயிட்டு இருக்கும்.
ம். ஆமா. ஆமா. அந்த டைம்லயே நம்ம சொல்லவும் முடியாத சூழ்நிலையில கமிட்மெண்ட் வந்து நம்ம சொல்லவும் முடியாது. ஒரு ஸ்டூடெண்டா படிச்சிட்டு இருக்கோம், அவங்களும் படிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம சொல்ல முடியாத ஒரு இது. ஆனா மனசுக்குள்ள ஒரு ஈர்ப்பு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ பூண்டி காலேஜ்ல பிசிக்ஸ் சேர்ந்தவங்க இப்ப சென்னை கிளம்ப போறாங்க. ஏன்னா பிஇ இன்ஜினியரிங்கான சீட் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அதுவும் என்கிட்ட சொல்ல கிடையாது. திடீர்னு அன்னைக்கு நைட் கிளம்பி வந்துட்டு சென்னை கிளம்பிட்டாங்களாம். அதுக்கப்புறம் சென்னை கிளம்பினதுக்கு அப்புறம் அவங்க என்கிட்ட எப்ப லவ் சொன்னாங்க அப்படின்றத நான் அடுத்த எபிசோட்ல நான் அவங்களுக்கு சொல்றேன். Thank you.
Thank you.